வணக்கம். காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்க அனுமதிக்கப்பட்ட கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நடந்த அதிசயம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசாரிக்கப்படும் பெக்கோ சமனின் மனைவி. கிளப் வசந்த கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் பிணையில் விடுதலை. கல்வி அமைச்சு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதியின் செம்மணி விஜயத்தின் பின் சர்வதேச விசாரணை. அமெரிக்காவிலிருந்து ரணிலை பார்வையிட வந்த பிரபல அரசியல்வாதி. நாட்டை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு ஜேர்மன் அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இரண்டு நாட்களில் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியமை தற்போது பேசுபொருளாகியுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இருபத்தாறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி இரவு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து இருபத்தி மூன்றாம் திகதி கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் இவ்வாறு பல நோய் நிலைமைக்குள்ளான முன்னாள் ஜனாதிபதி எவ்வாறு விரைவில் வீடு சென்றார், அது மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள எவ்வாறு திட்டமிட்டிருந்தார் என்கிற பல கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. இந்தோனேஷியாவில் கெகல்பத்ர பத்மேவுடன் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமனின் மனைவி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் விசாரிக்கப்பட்டு வருகிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விமான நிலைய பிரிவு இந்த விசாரணையை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பெண் தனது பிள்ளையுடன் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவிலிருந்து நேற்று மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு ஸ்ரீலங்கன் விமானம் ஜூவல் த்ரீ சிக்ஸ் ஃபைவ் மூலம் இந்தோனேஷியாவிலிருந்து அழைத்து வரப்பட்டுள்ளார். இந்த பெண் தாம் பெக்கோ சமனின் மனைவி என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கிளப் வசந்த் என்று அழைக்கப்பட்ட வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கோமாகம மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கிளப் வசந்த கடந்த வருடம் அத்துருகிரிய பச்சை குத்தும் நிலையம் ஒன்றினுள் வைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி பலியாகியிருந்தார். இதனை அடுத்து குறித்த பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் துலான் சஞ்சுல அல்லது டெட்டு மல்லி கொலை சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக குற்றம் சாட்டப்பட்டு கடந்த ஒரு வருட காலமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அதன் பிரகாரம் ஒரு லட்சம் ரொக்க பிணை மற்றும் இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அவருக்கு வெளிநாட்டு பயணத்தடையும் தற்போது விதிக்கப்பட்டுள்ளது.
காப்போத சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் முக்கிய தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய கால அட்டவணையில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடைபெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தின் பூர்வாங்க கலந்துரையாடலின் போதும் இது குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். செம்மணி பகுதியில் அகழ்வு நடவடிக்கைகள் நடைபெற்று வரும் இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த இடத்தை பார்வையிட இருப்பதாக அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் செம்மணி விஜயத்தின் பின்னர் சர்வதேச விசாரணைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் பலதரப்பட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் இதனை டெலோ பேச்சாளர் கு சுரேந்திரன் மறுத்திருக்கிறார். சர்வதேச விசாரணைக்கு ஒருபோதும் இணங்க மாட்டோம் என்ற முடிவில் இலங்கை அரசாங்கம் உறுதியாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடில் சில்வா அமெரிக்காவில் இருந்து நாடு திரும்பியவுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர் தன்னை அரசியலுக்குள் கொண்டு சென்ற தலைவரை பார்க்கச் சென்றதாக ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார். கோபம் மற்றும் பழிவாங்கும் அரசியல் நாட்டுக்கு பொருத்தமானதல்ல. இவ்வாறான அரசியலால் சமூகத்தில் உள்ள பிரிவினைவாதம் மேலும் அதிகரிக்கும். பிரிவினைவாதங்களை சரி செய்வதை விடுத்து அவற்றை மேலும் ஊக்குவிப்பதானது நாட்டின் எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐநா தடைகளை தூண்டுவதில் ஜெர்மனியின் பங்கிற்கு ஈரான் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் இறங்கலாம் என்ற அச்சத்தில் ஈரானை விட்டு வெளியேறுமாறு ஜெர்மனி தனது நாட்டினரை கேட்டுக் கொண்டுள்ளது. ஈரான் மீது சர்ச்சைக்குரிய அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் விதிப்பதற்கான முப்பது நாள் செயல்முறையை பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தொடங்கியிருக்கின்றன. இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் மீது குண்டு வீசி தாக்கி இரண்டு மாதங்களுக்கு பிறகு முன்னெடுக்கப்படும் இந்த நடவடிக்கை பதட்டங்களை தூண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே இந்த விவகாரத்தில் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஈரானிய அரசாங்க பிரதிநிதிகள் பலமுறை மிரட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.